அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய வரலாறுகள் பாகம் பனிரெண்டு, அழகிய முன்மாதிரி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பில் என்ன இது முதல் பாகமாக பிரதானமான இரு கொள்கைகள் சம்பந்தமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இஸ்லாமிய மார்க்கத்தின் அழகிய முன்மாதிரி என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் மார்க்கம் பிரதானமான இரு கொள்கைகள் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது. மிக இம்பார்ட்டண்ட்டான ரெண்டு பேசிக்கில். அதில் ஒன்று லாயிலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்ற கொள்கை. மற்றொன்று முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஆவார்கள் என்ற இரண்டாவது பேசிக், இரண்டாவது கொள்கை. இப்போ இந்த ரெண்டு கொள்கையை பொறுத்தவரை என்ன, நம்மளுடைய நம்பிக்கை சரி வந்து சரியான முறையில் நம்ம மக்கள்கிட்ட போய் சேரலை, அதில் குறைபாடுகள் இருக்குது. அந்த நம்பிக்கை உறுதியாக அவங்களுடைய உள்ளங்களில் இல்லை என்பதை அவர்களுடைய நடத்தைகள் மூலமாக நம்ம அறிந்து கொள்கிறோம். உள்ளத்தில் உள்ளதை அல்லாஹ் அறியக்கூடியவன் என்றாலும் அவர்களுடைய நடத்தை, செயல்பாடுகள் இவைகளை வைத்து நம்ம பார்க்குறோம் உறுதியான நம்பிக்கை அவங்கள்ட்ட சென்றடையல அப்படிங்கிறத. அதனால தான் உறுதியாக நம்ம நம்ப வேண்டியது எப்படிங்கிறதுக்காக இந்த அழகிய முன்மாதிரி அண்ணல் நபிங்கிற தலைப்பில் நம்ம தொடராக பதிவு செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகிய முன்மாதிரிங்கிறத போட்டிருக்கோம், பதிவு செஞ்சுருக்கோம், தொடர்ந்து பாருங்கள். அதன் பிறகு அந்த முன்மாதிரியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கி அவர்களை நமக்கு அழகிய முன்மாதிரி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவித்திருக்கிறான் இந்த சமுதாயத்துக்கு யுக முடிவு நாள் வரை. ஆக இந்த கொள்கையில் இந்த இரண்டு கொள்கையையும் ஏற்று, உள்ளத்தால் ஏற்று வாயால் மொழிந்தால் ஒருவர் இஸ்லாத்தில் சேர்ந்து விட்டார் என்று பொருள், முஸ்லீமாக ஆகிவிட்டார் என்று அர்த்தம். இஸ்லாத்தின் அடிப்படையாக அமைந்துள்ள இந்த இரண்டு கொள்கையும் அதிகமான முஸ்லிம்கள் மேலோட்டமாகவே அறிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த இரண்டு கொள்கைகளையும் அரைக்குறையாகவே நம்புகிறார்கள், முழுமையாக நம்பல. இவ்விரு கொள்கைகளையும் அதன் முழு பரிமாணத்துடன் மக்களிடம் கொண்டு செல்லும் கடமையை உணர்ந்து லாயிலாஹ இல்லல்லா எனும் முதல் கொள்கையை அனைத்து மக்களுக்கும் முழுமையாக எடுத்து செல்ல வேண்டும். இது யாரோ ஒரு சில அறிஞர்களுக்கு உள்ள வேலைன்னு நீங்கள் நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவரின் மீதும் சுமத்தக்கூடிய ஒரு வேலை, சரியா? அதனால் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ என்ன அதை எடுத்து சொல்லணும். அதிகமாக நம்ம தெரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும், சரியா? அல்லாஹ்வுடைய அல்லாவை முன்னோக்கி கல்வியை தேடி நாடி செல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அந்த பாதையை எளிதாக்குறாங்கிறான். எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும், விளங்கி கொள்ளணும், அதை நாமும் சரியாக பின்பற்றணும், பிறருக்கு எடுத்து சொல்லணுங்கிற எண்ணம் உங்கள் உள்ளத்தில் வந்துருச்சுன்னா அதுக்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான், சரியா? அதனால் யாரோ சிலர் எங்கேயோ போய் ஏழு வருஷம், நாலு வருஷம், மூணு வருஷம், ரெண்டு வருஷம் கற்றறிந்துட்டு வந்து அதுக்கு சில பில்டப்புகள்லாம் கொடுத்து என்ன அவர்கள் தான் அனைத்தையும் அறிந்தவர்கள் என்று தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அவர்கள் எதையும் அறியவில்லை, ஒரு லாங்குவேஜை படிச்சுட்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான். என்ன நம்மெல்லாம் தமிழ் பேசக்கூடியவர்களாக இருக்கோம், அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அரபை போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான். மார்க்கத்தை கற்றுட்டு வரல அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் இருந்துங்க. அதில் அவர்கள் மனம் தோன்றிய வகையில் அவங்க மனசுப்படி மன இச்சைப்படி என்ன பண்ணுறாங்க, பல விதமான பில்டப்பு கொடுத்து என்ன மக்களுக்கு சொல்கிறோங்கிற பேரில் வேறு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே போவானா நம்ம நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த இரண்டு கொள்கையையும் அதன் முழு பரிமாணத்துடன் மக்களிடம் கொண்டு செல்லும் கடமையை உணர்ந்து லாயிலாஹ இல்லல்லா எனும் முதல் கொள்கையை அனைத்து மக்களுக்கும் முழுமையாக எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை நம்ம முதல்ல ஒரு ஆர்வம் கொள்ளணும் அந்த விஷயத்தில். அப்படி ஆர்வம் வந்துருச்சுன்னா தெளிவாக நம்ம அதை கற்றுக்கொள்ள முயற்சிப்போம். அதன் பிறகு அந்த வேலையை லேசாக்கி தந்துடுவோம் அல்லாஹ் நமக்கு. சிற்கென்றால் என்ன என்பதையும், எவை எவைகளெல்லாம் சிற்கு என்பது சிற்கு என்பதில் அடங்கும் என்பதையும், அதனால் ஏற்படும் தீய விளைவுகளையும் மக்கள் மத்தியில் விலக்கி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அது நமக்கு தலையால கடமை. அடுத்ததா முகமது ரசூலுல்லா, முகமது அல்லாவின் தூதர் ஆவார்கள் என்ற கொள்கையை அதன் முழு பரிமாணத்துடனும் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். முகமது நபியை அல்லாவின் தூதர் என்று குருட்டுத்தனமாக முஸ்லிம்கள் நம்புவதில்லை.
அப்படி நம்பவும் கூடாது. பல வகையிலும் ஆய்வு செய்து அவர்கள் அல்லாவின் தூதர் தான் என்பதை விளங்கிய விளங்கிய நம்புகின்றார்கள். தன்னை அல்லாவின் தூதர் என்று வாதிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு தக்க சான்றுகளை முன்வைத்து தான் வாதிட்டார்கள். அல்லாவின் தூதர் என்ற அடிப்படையில் திருக்குர்ஆன் என்ற செய்தியை அல்லாஹ் எனக்கு வழங்கியுள்ளான். அந்த குர்ஆனை நீங்கள் ஆய்வு செய்தால் அது மனிதனின் கூற்றாக இருக்க முடியாது என்பதையும் அல்லாவிடமிருந்து தான் வந்துள்ளது என்பதையும் அறிந்து கொள்வீர்கள். திருக்குர்ஆன் அல்லாவிடமிருந்து வந்தது என்றால் அதை கொண்டு வந்த நான் அல்லாவின் தூதரே என்பது அவர்கள் எடுத்து வைத்த முதல் சான்று. எழுத படிக்க தெரியாத ஒருவர் இதை கற்பனை செய்தார் என்று நீங்கள் கூறுவது உண்மையானால் இதுபோல் ஒரு அத்தியாயத்தையாவது கொண்டு வந்து காட்டுங்கள் என்று திருக்குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி மூணு, பத்தாவது அத்தியாயம் முப்பத்தெட்டு, பதினோராவது அத்தியாயம் பதிமூணு, பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தெட்டு ஆகிய ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலு ஆகிய வசனங்களில் திருமறை குர்ஆன் அறைகூவல் விடுகின்றது. இந்த அறைகூவல் பதினாலு நூற்றாண்டுகளாக யாராலும் எதிர்கொள்ளப்படவில்லை, யாராலும் எதிர்கொள்ள முடியாது எனவும் திட்டவட்டமாக திருக்குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். முகமது நபியின் வழக்கமான பேச்சுக்கு மாற்றமாக அதைவிட பன்மடங்கு உயர்ந்தும் நிற்கின்ற அதன் அழகே இறைவேதம் என்பதை மீண்டும் நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. பல அறிஞர்கள் கூட்டாக சேர்ந்து உருவாக்கிய நூலாக இருந்தால் கூட ஒரு நூறு வருடங்களுக்கு பின் அதில் பல தவறுகள் இருப்பதை காண முடிகின்றது. சில நேரங்களில் அந்த மூல நூலே தேவையில்லை, முழுமையாக இனி யூஸ் ஆகாது என்ற அளவுக்கு ஓரங்கட்டக்கூடிய ஒரு நிலைக்கும் பல நூல்கள் ஆயிருக்கு. ஆனால் எழுதவும் படிக்கவும் தெரியாத மிகவும் பின்தங்கிய சமுதாயத்தில் வாழ்ந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை இறைவேதம் என்று அறிமுகம் செய்தார்களோ அந்த வேதத்தில் எந்த ஒன்றையும் தவறானது என்று இன்றைக்கும் நிரூபிக்க முடியவில்லை. ஆயிரத்தி நூறு நானூறு ஆண்டுகள் கடந்து சென்று விட்டன, இன்றும் கூட முடியவில்லை. திருக்குர்ஆனை பொறுத்தவரை அது ஆன்மீகத்தை பற்றி மட்டும் பேசவில்லை, எல்லா துறைகளையும் பற்றியும் அங்காங்கே பேசுகிறது. எந்த துறையை பற்றி பேசினாலும் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த எழுத படிக்க தெரியாத ஒருவர் பேசுவது போல் அது அமையவில்லை. மாறாக இந்த நூற்றாண்டின் மாமேதையும் வானியல் நிபுணரும் பேசினால் எவ்வாறு இருக்குமோ அதைவிட மிக சிறப்பாக திருக்குர்ஆன் பேசுகிறது. அது மட்டுமின்றி சென்ற நூற்றாண்டுக்கு முன்னால் வரை கண்டுபிடிக்கப்படாத தற்போது இப்பதான் கண்டுபிடிக்கப்பட்ட பல விஷயங்களை திருக்குர்ஆன் அன்றே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி இருக்கிறது. பல்வேறு துறைகளிலும் தேர்வு தேர்ந்த அறிவுடைய ஒருவர் இன்று எப்படி பேசுவாரோ அதைவிட சிறப்பாக திருமறை குர்ஆன் பேசுவதையும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கால சூழல் நிலையையும் ஒரு சேர சிந்திக்கும் யாரும் இது முகமது நபியின் சொந்த வார்த்தையாக இருக்கவே முடியாது, முக்காலமும் உணர்ந்த இறைவனின் வார்த்தையாகத்தான் இருக்க முடியும் என்ற முடிவுக்குத்தான் வருவார்கள். அதில் எல்லா அளவும் மாற்று கருத்து கிடையாது. முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட திருக்குர்ஆன் கூறும் சட்டங்களை அமுல்படுத்த கோரும் அளவுக்கு திருக்குர்ஆன் கூறும் சட்டங்கள் அவ்வளவு அற்புதமாக இன்றைக்கும் தேவை என்று என்ன தேவை உள்ள அளவுக்கு தேவையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்திய சட்டங்கள் பலராலும் வரவேற்கப்படுவது முகமது நபியின் சொந்த கூற்றாக திருக்குர்ஆன் இருக்க முடியாது என்பதற்கு மற்றொரு சான்றாகவும் அது அமைந்திருக்கிறது. தமது நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையை அடுத்த சான்றாக முன்வைத்தார்கள். எப்படி? இது எந்த மனிதனாலும் எடுத்து வைக்க முடியாத சான்று. நாற்பது ஆண்டுகள் நான் உங்களுடன் வாழ்ந்துள்ளேன். நான் ஒரு பொய் சொன்னதையோ, யாரையும் ஏமாற்றியதாகவோ, யாருக்கும் அநீதி இழைத்ததாகவோ, தீய பழக்கங்கள் உள்ளவனாகவோ, கர்வம் கொண்டவனாகவோ, பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டவனாகவோ என்னை நீங்கள் எப்போவாவது பார்த்ததுண்டா என்று மக்களை நோக்கி கேட்கும் அளவுக்கு தூய்மையான, மிக மிக தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது பற்றி திருமறை குர்ஆன் கூறுவதை கேளுங்கள். அல்லாஹ் நாடியிருந்தால் இதை உங்களுக்கு கூறியிருக்க மாட்டேன், அவனும் இதை உங்களுக்கு அறிவித்திருக்கவும் மாட்டான். உங்களிடம் இதற்கு முன் பல வருடங்கள் வாழ்ந்துள்ளேன், விளங்க மாட்டீர்களா என்று முகமதே அவர்களிடம் கூறுவீராக என்று பத்தாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொந்த ஊரில் நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டு அந்த வாழ்க்கையை ஆதாரமாக எடுத்து காட்டி தனக்கு ஆள் சேர்ப்பது எவருக்கும் இயலாத ஒன்று. இப்படி ஒரு வாதத்தை இறைத்தூதர் அல்லாத எந்த மனிதராலும் செய்யவே முடியாது. நாற்பது ஆண்டுகள் சொந்த ஊரிலேயே ஒருவர் தங்கி இருந்தால் அவரது இளமை பருவத்தில் பல சேட்டைகளை செய்திருப்பார், பலவிதமான தவறுகளை செய்திருப்பார். எந்த மனிதர் எடுத்துக்கொண்டாலும் தவறுக்கு அப்பாற்பட்ட மனிதன் சிறு குழந்தையிலேருந்து நாற்பது வயசு வரல அவங்களுடைய வாழ்க்கை தூய்மையானதாக இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தானே படிப்பாங்க. அந்த சமுதாய மக்கள் எந்த தீமைகளை உறுத்தல் இல்லாமல் செய்து வந்தார்களோ அவற்றை அவரும் செய்திருப்பார் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அந்த மக்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அப்படித்தானே இவங்களும் வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? அப்போ அதிகம் அதிலும் அதிகப்படியான சொத்துக்களும் பண வசதிகளும் உள்ளவராக இருந்திருந்தால் அதை பயன்படுத்தி மற்றவர்களை விட அதிக தீமைகளை செய்திருப்பார்கள். பணம், காசு, செல்வாக்கு, செல்வம், செல்வாக்கு, பட்டம், பதவிகள்லாம் இருந்தால் எவ்வளவு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம கண் முன்னால் பார்த்துக்கிட்டு இருக்கோமா இல்லையா? இப்படி எல்லா மனிதர்களைப் போலவும் வாழ்ந்திருந்த ஒருவர் தனது நாற்பதாம் வயதில் அல்லாஹ்வின் தூதர் என்று சொன்னால் என்னவாயிருக்கும்? சிந்திச்சு பாருங்க. நீர் நேற்று எங்களுடன் சேர்ந்து என்னென்னலாம் செய்தீர் என்பது எங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு வந்துட்டார் என்னமோ தூதர்னு சொல்லிக்கிட்டு. அல்லாவுக்கு உன உன்னை விட்டா வேற யாரும் தூதரே கிடைக்கலையா? நீ எப்படி வாழ்ந்தங்கிறது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு பேசுவாங்கல்ல ஊர் மக்கள். என்னோடு சக வயதுடையவர்கள், என்னை பார்த்த என் தெருவுக்காரர்கள், என் ஊருக்காரர்களை பற்றி எனக்கு என்னை பற்றி தெரியாமல் இருக்குமா? தெரியாமல் இருக்காது. உண்மைதான் அல்லாஹ் தூதராக நியமித்து விட்டானா என்று கேட்டு அவர்களை நிராகரித்திருப்பார்கள். தன்னை தினமும் பார்த்து பழகிய சொந்த ஊர் மக்களிடம் நான் உங்களுடன் பல ஆண்டுகள் வாழ்ந்துள்ளேனே, சிந்திக்க மாட்டீர்களா என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இது உண்மை. அந்த மக்கள் அல் அமீன், உண்மையாளர் என்று சாட்சி கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய என்ன பாதுகாப்பில், தன்னுடைய கவனத்தில் எந்த தவறும் செய்யாதவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்படி அவங்களாக செஞ்சாங்க, எந்த தவறும் செய்யாத அளவுக்கு அவங்கள நபியாக தேர்வு செய்யணுங்கிறதுனால அல்லாஹ் அவர்களை நன்னடத்தையில கொண்டு சென்றிருக்கிறான். அதான் அதோடைய அர்த்தம். அப்போ அவர்களை தனது தூதராக நியமிக்க வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்து இருந்தால் என்ன, இறைவன் தீர்மானித்திருந்தால்தான் நாற்பது ஆண்டுகள் அப்பழுக்கற்ற தூய்மையான வாழ்க்கையை அவரால் வாழ்ந்திருக்க முடியும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். எனது நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையை பார்த்துவிட்டு என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று உலகம் தோன்றிய காலம் முதல் இன்று வரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாராலும் கூற முடியாது, யாரும் கூறியதும் இல்லை. இப்போது நான் சொல்வதை மட்டும் பாருங்கள், கடந்த காலத்தை பார்க்காதீர்கள் என்றுதான் எந்த தலைவரும் சொல்வார்கள். யாராக இருந்தாலும் மக்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க, இப்போ நான் என்ன செய்கிறேன்னு பாருப்பா, நேற்று நான் என்ன செஞ்சேன்னு ஏன் பார்க்குற, என்ன உங்களை மாதிரி தானே நானும், இனிமேல் நான் நல்லவராக இருக்கிறேன் அப்படி தான் சொல்லி அழைக்க முடியுமே தவிர என்ன என்னுடைய முன் கடந்த கால வாழ்க்கையை பாருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதும்பாங்க, சரியா? அந்த மாதிரிலாம் உலகத்தில் பழமொழிகள் சொல்லப்பட்டிருக்கு. இவர் நிச்சயமாக பொய் சொல்ல மாட்டார் என்றும் இவருக்கு இதை சொல்வதில் எந்த எதிர்பார்ப்பும் இருக்க முடியாது என்றும் நம்பியதால் தான் அந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை பின்பற்றக்கூடிய மக்களாக ஆனார்கள். இறைத்தூதர் என்று ஒருவர் வாதிட்டால் அவர் கொண்டு வந்த செய்தி இறைவன் கூறுவது போல் அமைந்திருக்க வேண்டும் இல்லையா? அப்படிதான் அவர்கள் கொண்டு வந்த செய்திகள் அமைந்து உள்ளன. அவர்களுக்கு எந்த ஆதாயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாத வகையிலும் இறைவனை மட்டும் பெருமைப்படுத்தும் வகையிலும் தான் அந்த செய்திகள் அமைந்து இருந்தன. எந்த கொள்கையை சொன்னால் இவ்வுலகில் பதவியையும் பெருமையையும் பெற முடியாதோ அந்த கொள்கையை தான் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சொன்னார்கள். படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான். உலகத்தை அழித்த பின்னர் மீண்டும் உயிர் கொடுத்து எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் எழுப்புவான். அந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் என்பதுதான் இறை தூதர் என்ற அடிப்படையில் அவர்கள் முன்வைத்த செய்தி. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் கண்காணிக்கிறான் என்று கருதிய ஒவ்வொரு அடியையும் அவர்கள் முன்னெடுத்து வை வைக்க வேண்டும் என்று சொன்னவர் மற்றவர்களை விட அதற்கேற்ப வாழ்ந்தாக வேண்டும் அல்லவா? இது கடைபிடிக்க மிகவும் கஷ்டமான ஒன்று. எல்லா மனிதராலையும் கடைபிடிக்க முடியாது, மிக மிக கஷ்டமான ஒன்று. நிஜமாகவே அல்லாஹ்வின் தூதராக இருந்தால் மட்டுமே தனக்கு கடுகளவும் உலக ஆதாயத்தை பெற உதவாத இந்த கொள்கையை அவர்கள் முன் வைத்திருக்க, மக்களுக்கு முன் வைத்திருக்க மாட்டார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த காணொலியோடு நம்ம இனி அடுத்த காணொலியில் இதனுடைய தொடர்ச்சியை தொடர்வோம். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அழகிய முன்மாதிரி என்பதற்கு நூறு சதவீதம் தகுந்த அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் அமைந்திருக்கின்றன. எனவே அலட்சியப்படுத்தாமல் தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்து வாருங்க. மொத்தம் ஒரு ஐந்து பாகம் வரும். ஏன்னா தொடர்ந்து பார்த்து ஒரு நல்ல முடிவை செய்யுங்க. அதன்படி நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். மேலும் மீண்டும் எனது அன்பான வேண்டுகோள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். உங்கள் மனைவி மக்களும் இதை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. அதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.